Hey hello, welcome and வணக்கம். இன்றைக்கி நாம் மணக்க மணக்க பஞ்சு போல சுவையான ravakichadi தான் செய்ய போகிறோம். இது ஈஸி அண்ட் குயிக்காக செய்யக்கூடிய பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் ரெசிபி. இப்போ வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம்.
ravakichadi செய்கிறதுக்கு ஒரு கடாயை சூடுபடுத்தி அதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறவும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. தீயை அதிகமாக வச்சு கருக விட்டுறாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா நிறம் மாறி வாசனை வர்ற வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா நம்ம இதில் ஒரு பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்புடைய அளவு இவ்வளவுதான் கிடையாது. எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு வாயில கடிப்பட்டு சாப்பிடும் போச்சுல வரும் இல்லையா, அந்த அப்போ வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதுவும் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்மளுடைய காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு பச்சை மிளகாவுடைய காரம் மட்டும்தாங்கிறதுனால பச்சை மிளகாவுடைய காரத்தை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன துண்டு இஞ்ச பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிடலாம். ரெண்டு மூணு இனுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்தும் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த பச்சை மிளகாவுடைய ஃப்ளேவர் அந்த எண்ணெயில நல்லா இறங்குற மாதிரி இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா ரெண்டு மீடியம் சைஸில் இருக்கிற பல்லாரியை சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கிடலாம். வெங்காயத்தை ரொம்ப வதக்கணுங்கிறது கிடையாது. நல்லா சாஃப்டாக அதனுடைய நிறம் மாறாத அளவுக்கு இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நல்லா பழுத்த தக்காளி பழமாக ஒரு ரெண்டு தக்காளி பழத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி பழத்தையும் நல்லா குழைவாக வதக்கணுங்கிறது கிடையாது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. அது நல்லா சாஃப்ட் ஆனதுக்கு அப்புறமா இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மஞ்சள் தூளுடைய வாசனை இந்த எண்ணெயில நல்லா போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம காய்கறிகள் சேர்த்துடலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு கேரட்டும் ஒரு கப் அளவுக்கு பீன்ஸும் சேர்த்துருக்கிறேன். நல்லா பொடிசாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ் பட்டாணி சேர்க்கிறதா இருந்தால் இந்த சமயத்தில் சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு காஞ்ச பட்டாணி சேர்க்கறதுனால அதை நைட் ஃபுல்லாக நான் ஊற வச்சுட்டு ஒரு மூணு விசில் குக்கரில் விட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். உப்பு போட்டு தான் நான் வேக வச்சு வச்சிருக்கிறேன். இந்த பட்டாணியை ரொம்ப குழைவாக வேக வச்சிடாதீங்க. ஒவ்வொன்றும் பார்க்குறதுக்கு அப்படியே நல்லா முத்து மாதிரி இருக்கணும். அதே சமயத்தில் நம்ம சாப்பிடும் போச்சுல நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி இதை நல்லா வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா குக் பண்ணி எடுத்துக்கிடலாம். குக் பண்ணும் போச்சுன்னா நீங்கள் இதில் ஒரு உருளைக்கிழங்கு சேர்க்கிறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ காய்கறிகள் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம ரவை சேர்த்துக்கிடலாம். நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்க்கிறேன். ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சாதாரணமாக உப்புலாம் உப்புமாலாம் பண்ணும் போச்சுல இதை இன்னொரு கடாயில் போட்டு வறுப்போம் இல்லையா, அதை மாதிரி சேமா உப்புமாவுமே நீங்கள் இதை மாதிரி செய்யலாம். இதை மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு பாத்திரம் ரொம்ப அந்த அளவுக்கு ஆகாது. ஒரே பாத்திரத்துல இதை மாதிரி நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துட்டு செஞ்சிடலாம். நான் வறுக்கும் போச்சுல பார்த்தீங்கன்னா தீயை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு கூட ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. அது மாதிரி இந்த கிச்சடிக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்க்கணும். இப்போ நல்லா இதை மாதிரி வறுத்து எடுத்ததுக்கு அப்புறமா அந்த சென்டரில் லைட்டாக இதை மாதிரி கொஞ்சம் குழி பொறிச்சு வச்சுக்கோங்க. நம்ம தண்ணி ஊற்ற போகிறோம். நல்லா சூடாக கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு கப் அளவு ரவைக்கு ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து எண்ணெய் ரொம்பவே கம்மியாக சேர்த்திங்கன்னா தண்ணியினுடைய அளவு கூட ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதாவது மூணு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஆனால் எண்ணெய் அதிகமாக போட்டு தண்ணி வந்து ரெண்டு கப் அளவுக்கு ஊற்றுனீங்க அப்படின்னா இது எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த கிச்சடி நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் எண்ணெய் கம்மி பண்ணிட்டு தண்ணி அதிகமாக சேர்த்திங்கன்னா இந்த கிச்சடி வந்து கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா அப்படி கெட்டியானது மாதிரி ஆயிரும். உங்களுக்கு சாஃப்டாக இருக்கணும்னா நீங்கள் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்புலாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஒரு நாலஞ்சு நிமிஷத்துல நல்லா இது வெந்து வரும். இந்த சமயத்தில் இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். நீங்கள் கம்மியாக சேர்த்தீங்கன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தீங்கன்னா போதும். இது ஒரு சீக்ரெட் மசாலானே சொல்லலாம். அதிகமாக ஆனால் சேர்க்கக்கூடாது. அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா மணமாக இருக்கும். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு நல்லா தீயை கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு அஞ்சாறு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட சாறை சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. சூப்பராக மணக்க மணக்க அருமையான ஆரோக்கியமான நம்மளுக்கு ravakichadi ரெடி ஆயிருச்சு. இது எவ்வளோ நேரம் ஆனாலும் நம்மளுக்கு கெட்டியாகுது, நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை தொட்டுக்கிட்டதுக்காக நம்ம சட்னி ரெடி பண்ணிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் தேங்காய் பத்து எடுத்துக்கோங்க. அந்த பின்னாடி ப்ரௌன் கலரில் தோல் இருக்கும்ல, அதை நீக்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அதை துருவி போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கிடலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொரிக்கடலை சேர்த்துக்கோங்க. தேங்காயுடைய அளவு அதிகமாக இருக்கணும், பொரிக்கடலை அதிகமாக இருக்கக்கூடாது. இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிடலாம். அடுத்ததா இது கூடயே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு இஞ்சி இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக சட்னி செய்யாதீங்க, அப்போதான் மணமாக இருக்கும். நீங்கள் சேர்த்தீங்க அப்படின்னா தான். ரெண்டு கொட்டை அளவுள்ள புளியும் ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. முதல்ல தண்ணி ஊற்றாமல் இதை மாதிரி அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. எப்போவுமே சட்னிக்கு ரொம்ப மையாவும் அரைச்சிடக்கூடாது, அதே நேரத்தில் திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. கரெக்டான பக்குவத்தில் அரைச்சிக்கோங்க. இந்த கிச்சடிக்கு ரொம்ப தண்ணியாகவும் சட்னி இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாத அளவுக்கு இந்த அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ இதை தாளிக்கிறதுக்காக ஒரு பேனை ஹீட் பண்ணி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, வத்தல், கருவேப்பிலை, காயம் சேர்த்துக்கோங்க. காயத்தை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ தாளிச்சதை நம்ம சட்னி கூட சேர்த்துடலாம். அருமையான சட்னியும் ரெடி. இந்த சட்னி கூட நீங்கள் இந்த கிச்சடி ravakichadi வச்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு ஆரோக்கியமான ரெசிபியும் கூட. நான் சொன்ன மாதிரி செஞ்சு பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
செஞ்சு பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண கேண்டி ஸ்டோர் தமிழுக்கு மறக்காதீங்க.